இன்னைக்குரிய டிவோஷன் அப்பமும் தண்ணீரும் ஆசிர்வதிக்கப்படும். யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபத்தஞ்சு. சில வேளைகள்ல என்னதான் நம்ம சிகிச்சை செய்தாலும் நோய் குணமடையாம சில பேருக்கு இருக்கும். ஆனா அவருடைய பாதத்துல அப்படிப்பட்ட வேளைகள்ல நம்ம காத்திருந்து ஜெபிக்கிறப்ப கர்த்தர் அற்புதமாக சுகத்தை தருவாரு. அதனால ஏன் இந்த பலவீன வியாதி என் குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து விட்டது, இல்ல எனக்கே இருக்கு அப்படின்னு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரிடத்துல உங்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து உபவாசம் பண்ணி கருத்தா ஜெபிக்கிறப்ப ஆண்டவர் விடுதலைய தருவாரு. ஆண்டவர் அஞ்சு அப்பத்தையும் ரெண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அதை பிட்டு ஜனங்களுக்கு பரிமாறுறபடி தங்களுடைய சீஷர்களிடத்துல கொடுத்தாரு. அத அவங்க எல்லாருக்கும் பங்கிட்டாங்க. புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம் பேர் சாப்பிட்டாங்கன்னு நம்ம வசனத்துல பாக்குறோம். ஸ்திரீகளும் பிள்ளைகளுமாக சேர்ந்து ஒருவேளை பத்தாயிரம் பேரா கூட இருந்திருக்கலாம். ஆண்டவர் அத ஆசீர்வதிச்சனால ஜனங்கள் எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீதியான கூடைகள் பன்னெண்டு கூடைகள்ல மீதி எடுக்கிறாங்க. ஆகாரத்தை சாப்பிடுறதுக்கு முன்பாக நம்ம சேர்ந்து ஒரு ஸ்தோத்திர ஜெபம் செஞ்சு குடும்பமா சாப்பிடுறப்ப ஒரு நிறைவான ஆசீர்வாதம் ஆண்டவர் தருவாரு. அந்த உணவை ஆண்டவர் பரிசுத்தமாக்குவாரு. இங்கிலாந்து தேசத்துல பாஸ்டர் ரோலாண்ட்ஸ்னு ஒரு தேவ மனுஷர் இருந்தாரு. அவரு ஆப்பிரிக்கா தேசத்துக்கு ஊழியம் செய்ய போனப்ப பல இடங்கள்ல அவருக்கு நல்ல ரிசப்ஷன் கிடைச்சிச்சு. சில இடங்கள்ல சில பிரச்சனைகள் எழுப்பினாங்க. ஒரு இடத்துல அவர் மேல பொறாமை கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். இவரை எப்படியாவது கொன்று போடணும்னு நினைச்சு அவன் ஒரு ஐடியா பண்றான். இவருக்கு சாப்பிட கொடுத்த அந்த ஃபுட்டுல பாய்சனை கலந்து கொடுத்துட்றான். இவர் எப்பயும் போல எதை வாங்கினாலும் ஜெபிச்சுட்டு தான் சாப்பிடுவாராம். அதே மாதிரி ஸ்தோத்திரம் செலுத்திட்டு அந்த உணவை சாப்பிட ஆரம்பிக்கிறப்ப அவர் ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. கர்த்தர் அந்த ஆகாரத்தை ஆசீர்வதிச்சனால அதுல இருந்த விஷத்தை முறிச்சாரு. அந்த ஆகாரத்தை அவர் ஃபுல்லா சாப்பிட்ட பிறகும் கூட அவருக்கு ஒண்ணுமே ஆகல, ஒரு சேதமும் ஏற்படல. விஷத்தை கலந்து கொடுத்த அந்த மனுஷன் இத கண்டு ரொம்ப பயப்பட்டு, இவர் உண்மையாகவே ஒரு தேவனுடைய மனுஷன்தான், இவருக்கு நான் துரோகம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகிறான். அவர் பாதத்துல விழுந்து கதறி அழுது, நீங்க கும்பிடுற தெய்வம் தான் உண்மையான தெய்வம்னு தன்னை ஒப்பு கொடுக்கறான். இது மாதிரிதான் ஒரு சிறுவன் தன்னிடம் இருந்த அப்பத்தையும் மீனையும் ஆண்டவர் கரத்துல கொடுத்தப்ப அது பல மடங்கா ஆண்டவர் பெருக பண்ணாரு. எனக்கே கொஞ்சம்தான் இருக்கு, நான் எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும்னு அவன் நினைக்கல. உங்களிடத்துல இருக்கிற கொஞ்சத்தை ஆண்டவருடைய ஊழியத்திற்கோ இல்ல ஊழியர்களுக்கோ கொடுத்து பாருங்க. இல்லைன்னா கஷ்டப்படுற ஏதாவது ஒரு விசுவாச குடும்பத்தாருக்கு நீங்க உதவி செஞ்சு தாங்கலாம். நீங்க எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை நிறைவா ஆசிர்வதிப்பாரு. தேவனே, உம்மால் ஆசிர்வதிக்கப்பட எங்களுக்கு கிருபை தாரும். ஆமேன்.